அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாள்பட்ட கடனும் உடனடியாக தீர மீனுக்கு இந்த ஒரு பொருளை உணவாக கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது என்ன பொருளை கொடுக்கணும், இதை கொடுப்பதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மள நிறைய பேர் கடன் வாங்கியிருப்போம். கடன் வாங்காதவர்கள் அப்படின்னு யாருமே கிடையாது. அவரவர்களின் தகுதிகளுக்கு ஏற்ப எல்லாருமே கடன் வாங்கியிருக்கோம். கோடீஸ்வரன் கோடிக்கணக்கில் வாங்குவான், நாம் ஆயிரக்கணக்கில் வாங்கியிருப்போம். இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் நம்மளுக்கு அந்த கடன் பெரிது தான் இல்லைங்களா? கடன் வாங்கின எல்லாராலையும் திருப்பி அவ்வளவு சுலபமாக கட்டிவிட முடியுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நிறைய பேர் ஒரு 50,000 வாங்கியிருப்பாங்க. வட்டி மேலே வட்டி, வட்டி மேலே வட்டின்னு இப்போது 1 லட்சத்துக்கு நிற்கும். இந்த மாதிரி கடன் பிரச்சனைகளில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பவர்களும் சரி, இது நான் வெறும் பணக்கடனை மட்டும் சொல்லலை. ஒரு நகைக்கடன் வச்சுருக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது சொத்து பத்தை வச்சு அடமானம் வச்சு கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு எந்த கடனாக வேணாலும் இருக்கலாம். அந்த எல்லா கடனையும் உங்களுக்கு தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாகவே இது விளங்கும். நாம் அந்த பொருளை ஒரு 10 ரூபா கொடுத்து வாங்கினா போதும். ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பொருளை தான் நான் சொல்ல போகிறேன். அதுவும் இந்த கடன் பிரச்சனை எல்லாருக்கும் பெரும் பிரச்சனையாகவே இருக்கும். நம்ம பிரச்சனையில் கஷ்டத்தில் கவலைப்பட்டுட்டு இருக்கும் பொழுது கடனை சீக்கிரமாக வாங்கிடுறோம். ஆனால் அந்த கடனை அவ்வளவு சுலபத்தில் கொடுக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் எல்லாராலையும் அது முடிகிறது கிடையாது. ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு பக்கம் கடன் வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகளில் கடன் பெருகி கொண்டே போகும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கட்டத்தில் எல்லா கடனும் ஒட்டுக்கா நின்றோம். அப்படி நம்ம முன்னாடி நிற்கும் பொழுது நம்மளால் அதை ஹேண்டில் பண்ணவே முடியாது. நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவதற்கும் கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை மீனுக்கு உணவாக கொடுக்க வேண்டும். ரொம்ப விசேஷம். மீன் நீங்கள் வீட்டில் தொட்டியில் வளர்க்கக்கூடிய மீன்களுக்கு கிடையாது. உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தெப்பக்குளம் இருக்கும். அந்த தெப்பக்குளம் இல்லை கிணறு ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க. அங்கே மீன் இருக்கும். அந்த மீனுக்கு தான் நீங்கள் உணவாக போடணும். நாங்கள் மீன் தொட்டி வச்சுருக்குறோங்கம்மா, அதுக்கு உணவாக நாங்கள் போடலாமா அப்படின்னா அது பலன் அளிக்காது. ஏன்னா இது நம்ம வேணும் வாஸ்துக்காக நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். கடலில் போடலாம், கோவிலில் இருக்கிற தெப்பக்குளத்தில் போடலாம், கிணத்துல ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு தாம்மா இருக்குது, அந்த கிணத்துல தான் 4 மீன் இருக்குது, அந்த மீனுக்கு நாங்கள் கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. தாராளமாக கொடுக்கலாம். கோவில்களில் இருக்கக்கூடிய மீனுக்கு கொடுக்கலாம். இந்த மீன் யாருன்னா விஷ்ணுவின் மச்ச அவதாரம் தான் இந்த மீன். அப்போ அந்த மீனுக்கு நாம் உணவாக கொடுக்கும் பொழுது அந்த மீன் யாரு? விஷ்ணு.
அப்போ விஷ்ணுவுக்கு நம்ம உணவு கொடுக்கும் பொழுது அவர் மனமுகர்ந்து நம்முடைய தொழிலில் செல்வ செழிப்பு ஏற்படுத்துவார். நம்ம வீட்டில் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவார். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து போய்விடும். அப்பேற்பட்ட மீனுக்கு எந்த ஒரு உணவை நாம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொரி. ஒரு 10 ரூபாய் கொடுத்து பொரி வாங்கிட்டு போய்க்கோங்க. அங்கே இருக்கக்கூடிய தெப்ப குளத்துல மீனுகளுக்கு வந்து அதை உணவாக போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் அது எவ்வளவு கோடி கோடியாக நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னாலும் சரி, அந்த கடனை நொடி பொழுதில் தீர்க்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான பரிகாரம் தான் இது. நிறைய பேர் ஐயோ இந்த கடனை நான் எப்போ தான் கட்டி முடிப்பேனோ, இதை முடித்தாதான்ப்பா என்னால் மூச்சு கூட விட முடியும், என்னால் என்னோட பாதி சம்பளத்துக்கு மேலே இங்கே வட்டிக்கே சரியாக போயிடுது அப்படின்னு இது மாதிரி கடனால் நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மீனுக்கு பொரிய வந்து உணவாக கொடுக்கணும். இதை எந்த கிழமைகளில் நாம் செய்யணும் அப்படின்னா, கடன் தீரணும் அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்று கொடுங்க. செல்வ வளம் பெருக வேண்டும் அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமைகளில் கொடுங்க. சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு உகந்த நாட்களில் கொடுக்கலாம். ஏன்னா பெருமாள் தான் மச்ச அவதாரத்தில் மீனாக பிறந்தவர். அப்படி நம்ம அந்த மீனுக்கு உணவளிக்கும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பித்து விடும். இப்போது இந்த கர்ம வினை தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கும். இந்த கர்ம வினை வந்து கம்மியாக செஞ்சுருக்கோம்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடக்கும். இந்த போன ஜென்மத்தில் நம்ம நிறைய பாவம் செஞ்சு இந்த கர்ம வினையை சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஜென்மத்தில் அதை அந்த போன ஜென்மத்தில் செஞ்ச தப்புக்கெல்லாம் ஒரு பரிகாரமாக இந்த ஜென்மத்தில் ஒரு வாழ்க்கையை வாழுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் இருப்போம். கட்டாயம் நீங்கள் இந்த ஒரு எளிய விஷயத்தை வந்து செஞ்சு பாருங்க. உங்களுக்கு கர்ம வினைகள் நீங்குவதோடு செல்வ செழிப்பு ஏற்படும். கடனில் இருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் நாங்கள் நிறைய லோன் வாங்கியிருக்கிறோமா, ஹவுஸ் லோன் வாங்கியிருக்கோம், பைக் லோன் இருக்குது, ஃபோன் லோன் இருக்குது, எதை கட்டுறது, எதுக்கு இஎம்ஐக்கு எந்த டேட்டில் கட்டுறதுன்ற அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு எல்லா பக்கமும் ஒரே கடனாகவே நாங்கள் வாங்கி வச்சுட்டோம், எங்களால் சமாளிக்க முடியலை, அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்துட்டு போய் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய, அது எந்த கோவிலாக வேணாலும் இருக்கலாம், அம்மன் கோவிலாக இருக்கலாம், சிவன் கோவிலாக இருக்கலாம், முருகன் கோவிலாக இருக்கலாம், எந்த கோவில் இருக்கோ அங்கே தெப்பக்குளம் இருக்கணும் நம்மளுக்கு கண்டிப்பாக. அப்படி இருக்கக்கூடிய தெப்பக்குளத்தில் வந்து இந்த பொரியை நீங்கள் அந்த மீனுக்கு உணவாக போடும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும், உங்கள் வாழ்க்கையிலையும் சந்தோஷம் வந்து ஏற்படும். இந்த கர்ம வினை தான் நம்ம எல்லாத்துக்குமே காரணம். போன ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே இந்த ஜென்மத்தில் கடனும் நோயும் நம்மளை வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாம் வந்துட்டு கர்ம வினையும் குறையும். இதில் வந்து நம்மளுக்கு நிறைய நன்மைகள் நடக்கிறது. இந்த மீனுக்கு 10 ரூபா கொடுத்து ஒரு பொரியை வாங்கி போட்டோம்னா கர்ம வினை குறையும், கடன் தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில், தொழிலில், வியாபாரத்தில் வெற்றிகள் குவியும். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே நான் சொல்கிறது அதுதான். முதல்ல இது செஞ்சால் நம்மளுக்கு இது நடக்கும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு நம்பினால் மட்டுமே நம்மளுக்கு அது நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கும். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே நெகட்டிவாக யோசிக்காதீங்க, நெகட்டிவ் தாட்ஸ் வச்சுக்காதீங்க. எதையுமே பாசிட்டிவ் அப்ரோச்சோடு நீங்கள் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த ஒரு எளிய விஷயத்தை வந்து செஞ்சு பாருங்கள். இது கடலில் கொடுக்கலாமான்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் போன தடவையே மென்ஷன் கேட்டிருந்தீங்க. கடலில் இருக்கக்கூடிய மீன்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா எல்லாருமே கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது இல்லைங்களா? அதனால தான் கோவிலில் இருக்கக்கூடிய தெப்ப குளத்தில் சக்திகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா கோவிலில் இருக்கக்கூடிய மொத்த ஒரு பாசிட்டிவிட்டியுமே அந்த குளத்துல தான் இருக்கும். அப்போ அங்கே போய் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு தலையில் தண்ணீர் தெளிச்சிட்டு ஒரு 10 ரூபாய்க்கு பொரிய வாங்கிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய மீனுக்கெல்லாம் போட்டுட்டு நீங்கள் கடவுளை சேவிச்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.